இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.
கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளால் ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தி காண்டத்தில் இரண்டாவது சர்க்கம் என்று சிந்திக்க இருக்கிறோம். சபையினர் ஒப்புதல். அப்போது மன்னர் சபையினர் எல்லோரையும் பார்த்து நன்மை பயக்கக்கூடியதும் உள்ளத்தை மகிழச் செய்வதும் அனைவருக்கும் தெரிந்ததுமான செய்தியை சொன்னார். துந்துபி என்ற தேவ பேரிகையின் ஒளி போன்று கம்பீரமாக எதிரொலி எழுப்புகின்ற அரச பதவிக்குரிய சொல்முறைக்கேற்ப கேட்போரை வசீகரிக்கச் செய்கிற ஒப்புவமை இல்லாத செவிச்சுயுடன் செவிச்சுவையுடன் கூறிய குரலில் மேகத்தைப் போல் உன்னதமாய் கர்ஜித்து கொண்டு மற்ற அரசர்களை பார்த்து மன்னர் கூறினார். இந்த மகத்தான அரசு இந்திரனுக்கு ஒப்பான என் முன்னோர்களான மன்னர்களால் ஒரு குழந்தையிடம் காட்டும் பாசப்பரிவுடன் பரிபா பரிபாலிக்கப்பட்டு வந்துள்ளது என்பது நீங்கள் எல்லோரும் அறிந்ததே. அவ்விதம் மிகச்சிறந்த இக்ஷ்வாகு குல மன்னர்களால் பரிபாலிக்கப்பட்டு தற்போது ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற நான் சுக சௌக்கியங்களுக்கு உரிமைப்பட்ட இவ்வுலகம் முழுவதற்கும் மேலும் சிறப்பை அதிகரிக்க விரும்புகிறேன். முன்னோர்கள் சென்ற வழியையே பின்பற்றி சென்றேன். உறக்கம் கூட கொள்ளாத என்னால் குடிமக்கள் முடிந்தவரையில் எப்போதும் கவனமாக பாதுகாக்கப்பட்டார்கள். நன்றாக உறங்கினார்கள். என்னுடைய இந்த சரீரம் எல்லா உலகங்களையும் நலனுக்காக பாடுபட்டு வெண்கொற்ற குடையின் நிழலிலிருந்தே மூப்பை அடைந்து விட்டது. நான் நீண்ட நெடுங்காலம் ஆட்சி செய்து விட்டேன் என்றபடியால் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் நீண்ட ஆயுள் பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என்றாலும் தேகக்கட்டு தளர்ந்து விட்டதால் ஓய்வு பெற விரும்புகிறேன். உலகத்தை அறவழியில் நின்று நிர்வகிக்கும் பொறுப்பு மன்னர்களை சார்ந்தது. புலன்களை கட்டுப்படுத்தாதவர்களால் இங்கு பெரும் சுமையை சுமக்க இயலாது. நான் நீண்ட காலமாக இந்த ஆட்சி சுமையை சுமந்து களைப்படைந்து விட்டேன். எனவே இங்கு கூடியிருக்கும் எல்லோருடையவும் அந்தண உத்தமர்களுடையவும் சம்மதத்துடன் மக்கள் சேவையில் ஸ்ரீராமனை ஈடுபடுத்திவிட்டு நான் ஓய்வு கொள்ள விரும்புகிறேன். என் மூத்த மகனான ஸ்ரீராமன் எல்லா குணங்களிலும் என்னை ஒத்தவன். பராக்கிரமத்தில் இந்திரனுக்கு நிகரானவன். எவராலும் வெல்லப்பட வெல்லப்பட முடியாதவன்.
புஷ்ய நட்சத்திரத்தோடு கூடிய சந்திரன் போல் சகல மக்களையும் மகிழ்விப்பவனும் தர்மத்தை தாங்குவோர்களுள் தலையாயவனும் புருஷோத்தமனுமான இவனை இளவரசராக மனப்பூர்வமாக நியமிக்கிறேன். லக்ஷ்மணனுக்கு மூத்தவனான அவன் எல்லா சிறப்புகளும் பெற்றவன். மூன்று உலகங்களும் எந்த ஒருவனால் நல்ல தலைவரை பெற்றோம் என்று எண்ணி களிப்படையுமோ அப்படிப்பட்ட தனி ஒரு செம்மல் அவன். இந்த வையகத்தை இப்பொழுதே அந்த மங்களங்களுடன் கூட்டி வைத்து, அதாவது அந்த மைந்தனிடத்தில் ஆட்சி பொறுப்பை ஒப்படைத்து மனக்கவலைகள் ஒளிந்தவனாக ஆகப் போகிறேன். என்னால் ஆழமாக ஆலோசிக்கப்பட்ட பின்னர் தீர்மானிக்கப்பட்ட இந்த விஷயம் சரியானது என்றும் என்னும் பட்சத்தில் உங்கள் சம்மதத்தை தெரிவியுங்கள், அல்லது நான் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை கூறுங்கள். இப்படி செய்வது, ராமனுக்கு இளவரசு பட்டம் சூட்டுவது எனக்கு மிகவும் திருப்தியளிக்கக்கூடியது என்றாலும் இதைவிட அதிக நன்மை பயக்கக்கூடிய வேறு யோஜனை இருந்தால் அதையும் தெரிவிக்கலாம். ஏனென்றால் ஒரு மனிதன் எடுக்கும் முடிவை காட்டிலும் நடுநிலையாளர்களால் பரஸ்பர ஆலோசனைக்கு பின் தீர்மானிக்கப்படும் திட்டம் மிக்க பயனை தரக்கூடியதாக இருக்கும். இவ்வாறு மன்னர் சொன்னதை கேட்டதுமே பெரும் மகிழ்ச்சியுற்ற ஏனைய அரசர்கள் மழையை பொழிய இருக்கும் மறு கருமேகங்களை கண்டதும் மகிழ்ச்சியுடன் தோகை விரித்தாடும் மயில்களைப் போல கும்மாளமிட்டு கொண்டாடி வரவேற்றார்கள். தொடர்ந்து எல்லா பொதுமக்களும் பாசமும் மகிழ்ச்சியும் பொங்க எழுப்பிய மகத்தான பேரொளி உலகத்தையே ஆட்டுவதாக இருந்தது. தர்மம், அர்த்தம் அறிந்த அந்த மன்னருடைய அந்தரங்க அபிப்பிராயத்தை பல வகையாலும் புரிந்து கொண்டு அந்தணர்கள், மக்கட் தலைவர்கள், நகர மக்கள், புறநகர் பெரியோர்கள் எல்லோரும் ஒன்று கூடி ஆலோசனை செய்து தசரத மன்னரின் வயோதிகத்தையும் மனத்தில் எண்ணி பார்த்து ஒரு தீர்மானத்திற்கு வந்தபின் அவரிடம் சொன்னார்கள். மன்னரே, தாங்கள் அநேக ஆயிரம் ஆண்டுகள் கழிந்த முதியவராகிவிட்டீர்கள். எனவே இந்த உலகத்தை பரிபாலிக்கும் பொறுப்பை கொடுத்து ஸ்ரீராமனுக்கு இளவரசு பட்டம் சூட்டுங்கள். நீண்ட புஜங்களை உடையவரும் மகாபலசாலியுமான ஸ்ரீ ரகுவீரன் பட்டத்து யானையின் மேல் அமர்ந்து கொற்றக்குடையால் அவ்வப்போது திருமுக மண்டலம் மறைக்கப்பட ராஜ பாட்டைகளில் பவனி வருவதை காண ஆசைப்படுகிறோம். அவருடைய விருப்பத்தை வெளிப்படுத்தும் இந்த வார்த்தைகளை கேட்டு அவர் மக்களின் எண்ணத்தை புரிந்து கொண்டு விட்டாலும் புரிந்து கொள்ளாததைப் போலவும் தெளிவாக அறிந்து கொள்ள விரும்புவதைப் போலவும் பின்வருமாறு கூறினார். நான் சொன்னதை கேட்டவுடனேயே தயக்கமே காட்டாமல் ஸ்ரீராமனை அரசராக பார்க்க விரும்புகிறீர்களே அரசர்களே, எனக்கு ஒரு சந்தேகம். அதை கேட்டு நிஜமான பதிலை கூறுங்கள். நீதிநெறி தவறாமல் நான் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறேன் இல்லையா?
அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் என் புதல்வனை இளவரசனாக காண துடிக்கிறீர்கள்? அவர்கள் சிற்றரசர்கள் நகர்ப்புற மற்றும் நாட்டுப்புற மக்களுடன் மகாத்மாவான அவரிடம் கூறினார்கள், மன்னா, தங்களுடைய புதல்வனிடம் ஏராளமான நல்ல குணங்கள் அமைந்திருக்கின்றன. மன்னா, தேவர்களைப் போன்ற அவர் மகா புத்திமான், இயல்பாகவே சிறந்த குணங்களை உடையவர். பிரியத்தை ஏற்படுத்தக்கூடிய, ஆனந்தத்தை தரக்கூடிய அவருடைய குணங்கள் எல்லாவற்றையும் இப்போது கூறுகிறோம், செவிசாய்த்து அருள்க. ஸ்ரீராமன் மானுடம் கடந்த தெய்வ குணங்களால் இந்திரனுக்கு நிகரானவர். சத்தியத்தையே பராக்கிரமாக பராக்கிரமமாக உடையவர். இக்ஷ்வாகு பரம்பரையில் மற்ற எல்லோரையும் விட மேலானவர். ஸ்ரீராமன் உலகில் நேர்மையானவர், சத்திய தர்மங்களில் மூழ்கியவர். நல் அறமும் நல் ஒழுக்கமும் சாக்ஷாத் ராமனிடமே உருக்கொண்டுள்ளன. மக்களுக்கு உவகை அளிப்பதில் சந்திரன் போன்றவர். பொறுமை, மன்னிப்பு, தயையில் பூமி தேவி, அறிவில் பிரகஸ்பதி போன்றவர். வீரத்தில் இந்திரனுக்கு நிகரானவர். தர்மம் அறிந்தவர், சத்தியம் தவறாதவர், நல்ஒழுக்கம் உள்ளவர், வெறுப்பு இல்லாதவர், பிறர் செய்யும் குற்றங்களை பொறுப்பவர், அமைதி தோன்ற பேசுபவர், இனிமையாக பேசுபவர், செய்நன்றி மறவாதவர், புலன்களை வென்றவர், மென்மையானவர், தீர்மானம் உடையவர், எப்போதும் நலன்களையே செய்பவர், யாரையும் வெறுப்பு மூட்டாதவர், எல்லா ஜீவர்களிடமும் பாசத்துடன் பேசுபவர், வாய்மை தவறாதவர், கல்வி கேள்விகளில் சிறந்த மூத்தோர்களையும் அந்தணர்களையும் மதிப்பவர். அதனால் இவ்வுலகில் ஒப்புமையற்ற பெரும் புகழ் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. தேவ அசுர மானிடர்களில் எல்லா அஸ்திரங்களிலும் வல்லமை பெற்றவர். இவரே குருகுல கல்வியை முடித்துக்கொண்டு அதற்கான விரதங்களை செய்து முடித்தவர். முறைப்படி வேத வேதாங்கங்களை அறிந்தவர். பரதனுக்கு முன் தோன்றிய அவர் உலகிலேயே இசைக்கலையில் தலையாயவர். நற்குணங்களால் மக்களை வசீகரிப்பவர். அடக்கமானவர். உபகார சிந்தனை உடையவர். பேரறிவாளர். தர்மம், அர்த்தம் ஆகிய துறைகளை நிபுணர்களான அந்தணர்களால் நன்றாக பயில்விக்கப் பெற்றவர். கிராமத்தையோ நகரத்தையோ காப்பாற்றுவதற்காக லக்ஷ்மணுடன் வெளியே செல்லும் போது போர்க்களத்தில் வெற்றி பெறாமல் திரும்பியதில்லை. போரிலிருந்து திரும்பி யானை மீதோ ரதத்திலோ வரும்போது நகர மக்களை தன் சுற்றத்தாரைப் போல் மதித்து புதல்வர்கள், அக்னிகோத்திரம், மனைவிகள், பணியாட்கள், சீடர்கள் விஷயமாக எல்லாவற்றையும் தனித்தனியாக ஒரு தந்தை தன் சொந்த குமாரர்களிடம் பாசத்தோடு விசாரிப்பதைப் போல நலன் விசாரிக்கிறார். உங்களுடைய சிஷ்யர்கள் சோம்பல் இல்லாமல் சரியாக பணிவிடை செய்து வருகிறார்களா என்று எங்களையெல்லாம் மனிதருள் புலியான ராமன் எப்போதும் விசாரிக்கிறார்.
மக்களுக்கு கஷ்டம் ஏற்படும் போது இவர் மிகவும் துக்கமடைகிறார். அதேபோல் மகிழ்ச்சிகரமான காலங்களில் ஒரு தந்தையைப் போல் சந்தோஷப்படுகிறார். சத்தியம் பேசுபவர், சிறந்த வில்லாளர், மூத்தோர்களை மதிப்பவர், புலன்களை வென்றவர், புன்சிரிப்பு தவள பேசுபவர், எந்த இக்கட்டிலும் தர்மத்தையே அண்டி இருப்பவர், எல்லாவித செழுமைகளுக்கும் நல்ல நிலைக்கலனாக இருப்பவர், உபயோகமில்லாத உரையாடல்களை ஒதுக்கி விடுபவர், மேலும் மேலும் வாதங்களை தொடர்ந்து அடுக்கிக் கொண்டே போக வல்லவர், பிரகஸ்பதி போல் சொல்வன்மை உடையவர், அழகிய புருவமுடையவர், செந்தடங் செந்த செந்தடங் கண்ணர், தானே சாக்ஷாத் விஷ்ணு என்பது போல் இருப்பவர். ஸ்ரீராமன் அவரது சூர வீர பராக்கிரமங்களால் எல்லா மக்களும் பெரிதும் விரும்பப்படுபவர். குடிமக்களை நன்கு பரிபாலிப்பதில் அக்கறை உடையவர். ஆசைக்கு அடிமைப்பட்டு புலன்களை தவறான வழிகளில் செலுத்தாதவர். மூன்று உலகங்களையும் தன் ஒருவராகவே ஆளும் திறமை பெற்றவர் என்னும்போது இந்த மண்ணுலக ஆட்சி ஒரு பொருட்டா என்ன? இவருடைய கோபமோ மகிழ்ச்சியோ ஒருபோதும் பலன் தராமற் போனதில்லை. சட்டப்படி மரண தண்டனை கொடுக்கப்பட வேண்டியவருக்கு அந்த தண்டனையை கொடுப்பார். மரண தண்டனை பெற தகுதி இல்லாதவரிடம் இவர் கோபம் கொள்வதில்லை. இவருக்கு மகிழ்ச்சியை கொடுப்பவருக்கு ஏராளமான செல்வங்களை கொடுத்து மகிழ்கிறார். எல்லா மக்களுக்கும் அமைதியான முறையில் நன்மை செய்து அவர்களுடைய உள்ளத்தை கொள்ளை கொண்டுவிட்ட நற்குணங்களால் கிரணங்களால் ஒளி வீசும் சூரியன் போல் ராமன் பிரகாசிக்கிறார். இவ்வாறு நற்குணங்களால் நிரம்பியவரும் லோகபாலருக்கு நிகரானவரும் சத்தியத்தையே பராக்கிரமாக கொண்டவருமான ஸ்ரீராமனை பூமாதேவி தன் நாதனாக்கிக் கொள்ள விரும்பினாள். தசரதரே, உங்களுடைய பாக்கிய விசேஷத்தினால் உங்களுக்கு நன்மை ஏற்படும் பொருட்டு மரீச்சி பிரஜாபதிக்கு காஷ்யபர் புதல்வராக பிறந்ததைப் போல எங்கள் அதிர்ஷ்டத்தால் புத்திரன் என்ற சொல்லுக்குரிய கடமைகளில் தவறாத இவர் உங்களுக்கு மகனாக பிறந்திருக்கிறார். தேவர்கள், அசுரர்கள், மானுடர்கள், கந்தர்வர்கள், உரகர்கள் மற்றும் எல்லா நாடுகளிலும் நகரங்களிலும் அந்த புறங்களிலும் அதற்கு வெளியே உள்ளவர்களும் புறநகர் மக்களும் பெரும்புகழ் கொண்ட ஸ்ரீராமனுக்கு ஆற்றல், ஆரோக்கியம், ஆயுள் மேன்மேலும் வளர வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார்கள். இளம் பெண்களும் முதிய பெண் மணிகளும் காலை மாலை வேளைகளில் மனம் குவிந்து தயாள மனம் கொண்ட ஸ்ரீராமனின் சௌக்கியத்தை பிரார்த்தித்து எல்லா தெய்வங்களுக்கும் நமஸ்காரம் செய்கிறார்கள். அவர்களுடைய பிரார்த்தனை தங்களுடைய அங்கீகாரத்தால் நிறைவேற வேண்டும். கருணைதல் மலர் கருணைதல் மலர் போன்ற வண்ண திருமேனி கொண்டவரும் எல்லா எதிரிகளையும் அழிப்பவரும் தங்களுடைய குடிமக்களின் நன்களை பாதுகாக்கும் உத்தம மன்னரின் புதல்வருமான அவரை இளவரசு பட்டம் ஏற்றவராக பார்க்க வேண்டும். வேண்டியவற்றை வழங்குபவரே, இவ்வளவு சிறப்பினை கொண்ட தங்கள் குமாரர் தேவதேவனுக்கு ஒப்பானவர். எல்லா மக்களுடைய நன்மையில் உறுதியான எண்ணம் கொண்டவர். கருணை உள்ளம் படைத்தவர். அவருக்கு எங்கள் சேமத்தை கருதி மனமுவந்து விரைவில் பட்டாபிஷேகம் செய்விக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தி காண்டத்தில் இரண்டாவது சர்க்கம் முற்றிற்று.
எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பரிதிமுன் பனியே போல நண்ணிய நின்முன் இங்கு நசித்திடல் வேண்டுமன்னாய். ஓம். வான்முகில் வளாது பெய்க, மழை வளம் சுரக்க, மன்னன் கோன்முகில் அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி, மேன்மைகொள் தர்ம நீதி, மேன்மைகொள் சனாதன நீதி விளங்குக உலகமெல்லாம். மூர்த்தி எல்லாம் வாழி, எங்கள் மோனகுருவாழி, அருள் வார்த்தை என்றும் வாழி, அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். எல்லோருக்கும் நலமே விளைக, எல்லோருக்கும் நன்மையே விளைக.
சொன்ன மாதிரி எட்டு திக்குகளிலும் இந்த தமிழை கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒ- ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.